This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. So நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா 7/5/24 Sthree sakthi 414வது ட்ராவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு போய் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக 5/5/24 வீடியோ வந்து போட்டிருந்தோம். 6ஆம் தேதி வந்து வீடியோ போடல. ஸோ 7, 8, 9 யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருந்தீங்களோ எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ நம்ம வந்து 5/5 வீடியோ போட்டிருந்தோம். அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத வருஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 7/5/24 Sthree sakthi 414வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்திங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா டியர் லாட்ரி, Kerala lottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம 5ஆம் தேதி ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 424 424. ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4, இங்கே ஒரு 4. ஸோ போர்டு நம்பர்ஸ்லேருந்து நமக்கு வந்து ஏசி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு. So next winning trick numbers பார்த்தோன்னா 4 2. ஸோ சூப்பராக வந்து 4 வந்து ஏ ப்ளஸ் சி, 2 வந்து பி போர்டு. ஸோ நம்மளுக்கு ஏபிசி வந்து இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 4 வந்து டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல வின்னிங் தான், பட் டபுள்ஸ் எதிர்பார்க்கல. ஸோ டபுள்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு 2 டிஜிட்ஸில் பார்த்தா நம்ம தனித்தனியாக தான் அந்த 4 2 அப்படிங்கிறது வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பார்த்தா 4 2 அப்படிங்கிறது வந்து 3 நம்பர் ஆகிடுச்சு அதுவே. ஸோ நெக்ஸ்ட்டு 2 டிஜிட்ஸ் பார்த்தோன்னா இங்கே ஒரு 4 2, ஸோ இங்கே ஒரு 2 4, இங்கே வந்து ஒரு பிசி. ஸோ சூப்பரான ஒரு பிசி வின்னு. ஸோ இங்கேயும் 2, ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 4, இங்கேயுமே பார்த்தீங்கன்னா 2 4. இதாக நீங்கள் பாக்ஸ் போட்டுருந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பிசி. ஸோ ஒரு நல்ல வின்னிங் தான். ஸோ ஜஸ்ட் மிஸ், இல்லாட்டி ஒரு 3 டிஜிட் வின்னிங் கூட கொடுத்துருக்கலாம் டபுள்ஸ் வரல அப்படின்னா. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வந்து 7/5/24. ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸில் பார்த்தோன்னா ஏ போர்டில் வந்து 1, so 6, 5. So next B board பார்த்தோன்னா 3, 8, 4. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 2, 7, 3. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க வீடியோ நம்பர்ஸ் வந்து நான் கெஸ்ஸிங் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ்லாம் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறது மாதிரி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோன்னா 1 2 4 9, 1 2 4 9. So next all board பார்த்தோன்னா 3 6. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னால் அந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக வந்து வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கிறது இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நம்பர்ஸை எப்போதுமே நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இந்த நம்பர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம டெய்லி இதுலேருந்து தான் வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 4 டிஜிட் கெஸ்ஸிங் இருக்கவங்க கூட 4 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 2 டிஜிட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 32, 61, 49, ஸோ 23 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 462, ஸோ 134. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 469, 249 இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ இல்லாட்டி ஆல் போர்டு ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் ஆல் போர்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு வச்சு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 62, 24, 39, 91, 14, 32, 36, 12. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் எப்போதுமே நீங்கள் டேரெக்டாக ட்ரை பண்ணுங்க, இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ 42 அப்படின்னா 24, ஸோ 91 அப்படின்னா 19, 14னா 41, 12னா 21, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங் அப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ஸ்வாப் பண்ணியும் டேரெக்டாகவும் இந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட் பார்த்தோம் அப்படின்னா 132, 687, 543, 691, 635, 291, 962. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்போதும் வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 2 டிஜிட்ஸ் நோட் பண்ணி பாருங்கள். கெஸிங்கில் மேட்ச் ஆகிறது ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த winning trick numbers all board எப்போதுமே மறந்துடாதீங்க. ஸோ போர்டு நம்பர்ஸ் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்து எப்படி மேட்ச் அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனல் வந்து மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம், சூப்பரான வின்னிங்ஸ்லாம் டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மற்றவங்க வந்து வீடியோ பார்க்குறவங்க, ஸோ நிறைய பேர் கெஸ்ஸர்ஸ்லாம் இருப்பீங்க. ஸோ நீங்களும் உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.